ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னதுமே நம்ம வந்து சச்சரிதம் வந்து ஒவ்வொரு அத்தியாயமாக வாரந்தோறும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று நாம இரண்டாவது அத்தியாயமா வந்து ஆசிரியர்களுக்கு பாபாவின் ஆசிகள் என்ற தலைப்புல நம்ம இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்க போறோங்க. என்னங்க, சச்சரிதம் கேட்க எல்லாரும் ஆவலோட வந்துட்டீங்களா? வாங்க, உங்களுடைய ஆவல் கொஞ்சமும் குறையாத அளவுக்கு இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் மூலமா பாபா நமக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு ஒன்றல்ல இரண்டல்ல, உங்களுக்காக நிறைய அற்புதமான தகவல்களோட இந்த பதிவானதை நான் கொடுக்க வந்தேன். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பாபாவோட அனுகிரகமும் ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிட்டு, சரி இப்போ வாங்க நம்ம அத்தியாயத்துக்குள்ள போயிடுவோம். அத்தியாயம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல்கள் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. பாபா உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்காருங்க. அதாவது நான் வாரந்தோறும் ஒரு அத்தியாயம் கொடுக்குறேன். இன்று வந்து நம்ம இரண்டாவது அத்தியாயமாக பார்க்க போகிறோம். சரி, நம்ம எதன் மூலயமா இந்த அத்தியாயம் சொல்லணும்னு ஆரம்பித்தோம்? வீட்டில் சரியா நம்மளால படிக்கவே முடிய மாட்டேங்குது. சரி, வாரந்தோறும் ஒரு அத்தியாயம் கதையாக சொன்னோம் அப்படின்னா அப்படியாவது மக்கள் பார்ப்பாங்களா அப்படின்றது ஒரு எண்ணம் அது எனக்குள்ளே வந்தது. பாபா கொடுத்ததன் மூலயமா நான் இந்த பதிவானதை கொடுக்க ஆரம்பித்தேன். சரி, அதே சமயம் வந்து எல்லாருடைய இல்லங்களிலுமே சச்சரிதம் புத்தகமானது இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேங்க. ஒரு அத்தியாயம் படிக்க ஒரு வாரம் டைம் தரேன். இப்போ முதல் அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம் இல்லையா? அது போல நான் அடுத்த வாரம் மூன்றாவது அத்தியாயம் சொல்றதுக்குள்ள நீங்க இந்த ரெண்டு அத்தியாயத்தையும் அழகா படிச்சு முடிச்சிருக்கணும். சரியா? அதாவது நீங்க பாபா கிட்ட ஒரு சங்கல்பம் வைத்து வாரந்தோறும் ஒரு அத்தியாயத்தை கேட்டாலும் சரி படித்தாலும் சரி, பாபா எனக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், என்னோட கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க, நான் தான் சச்சரிதம் கேட்குறேன் இல்லையா? சச்சரிதம் கேட்டாலே கர்மா குறையும், நம்மளோட பாவங்கள் குறையும்னு பாபா சொல்லியிருக்காரு. அவருடைய வாக்கு பொய்யாகுமா? அதனால உங்க எல்லோரிடமும் பாபா சொல்ல சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்க கட்டாயமா இந்த ரெண்டு அத்தியாயம் படிச்சிருக்கணும். மூன்றாவது வாரம் நம்ம வர்றதுக்குள்ள ரெண்டு அத்தியாயம் படிச்சு மூன்றாவது வாரம் படிக்க தயாரா இருக்கணும். சரியா? இந்த தகவலை பாபா உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்து புத்தகம் இருக்கிறவங்க படிங்க, இல்லாதவங்க நீங்க அழகா அந்த கதையை கேட்டுட்டு வாங்க. சரியா? சச்சரிதம் கேட்கறது மூலயமா நமக்கு எத்தனை நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றத இந்த அத்தியாயத்துல உங்களுக்கு வந்து பாபாவின் சத்திய வாக்கா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா நீ எப்பவுமே வியாழக்கிழமை அப்படின்னாலே புத்தகம் ஓப்பன் பண்ணி சச்சரிதம் புத்தகம் ஓப்பன் பண்ணி நீ ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு சொல்வ. அது பல நேரங்கள்ல அநேகமான மக்களுக்கு வந்து இன்று பாபா என்ன சொல்ல போறாருன்னு ரொம்ப ஆவலோட நாங்க பார்ப்போம், அதை வந்து நாங்க மிஸ் பண்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னீங்க. கவலையே படாதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ரேண்டமா ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து சத்திய வாக்கு சொல்ல போறதில்ல. ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே உங்களுக்கு பாபா சத்திய வாக்கு கொடுத்திருக்காரு. இந்த அத்தியாயத்துல எத்தனை சத்திய வாக்கு உங்களுக்கு கொடுத்திருக்காருன்றதை உங்களுக்கு அழகா தெல்ல தெளிவா உங்களுக்கு எடுத்து சொல்ல போறேன். அதனால ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய சத்திய வாக்குகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி, இந்த அற்புதமான தகவலை சொல்லியாச்சு. இன்னும் ஒரு தகவலும் சொல்றேன். நீங்க சச்சரிதம் நாங்க கேட்குறோமா, இதன் மூலமா எனக்கு என்னமா பலன் அப்படின்னு கேட்குறீங்களா?
இருக்குங்க. எல்லாருமே எந்த ஒன்றுமே வந்து ஒரு வேலை செய்கிறோன்னா அது மூலிமா எனக்கு என்னம்மா கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். நீங்களும் இந்த சச்சரிதத்தை தொடர்ந்து வாரந்தோறும் கேட்டுகிட்டே வாங்க. இந்த வீடியோ பதிவின் முடிவில் நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு உங்களுடைய பதிலை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். அதாவது இன்றைய வீடியோ பதிவில் ஒரு கேள்வி நான் உங்களுக்கு கேட்பேன். இந்த பதிவில் நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அதை தான் உங்ககிட்ட கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கான பதிலை உங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிச்சுட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு பாபாவின் ஆசீர்வாதம் நிறைஞ்ச ஒரு அன்பு பரிசு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரியா? அது எத்தனை பேர் கொடுப்பேன்றது வந்து எனக்கு தெரியாது. பாபா சொல்ல சொன்னாரு, நான் சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஆர்வத்தோட இப்போ ஸ்கூலுக்கு போகிறோம் பிள்ளைங்க என்பது ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதுறோம், அது நல்லபடியாக எழுதி முடிச்ச உடனே இந்தாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சாக்லேட் கொடுத்தா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே. அதன் போல் நீங்கள் அழகாக அந்த சச்சரிதம் கதையை வந்து அழகாக கேட்டுகிட்டே வாங்க. வீடியோவின் முடிவில் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டே வாங்க. உங்களுக்கான பாபாவின் ஆசீர்வாதம் நிறைஞ்ச ஒரு பரிசு நிச்சயமாக உண்டு. சரியா? சரி, இப்போ வாங்க, நம்ம நேரம் கடத்தாம அத்தியாயத்துக்குள்ளே போயிடுவோம். ஓம் சாய்ராம். சாயப்பா, இன்று இரண்டாவது அத்தியாயம் மக்களுக்காக எடுத்து சொல்ல போகிறேன். இப்போ முதல் முறையாக இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா முதல் பதிவுடைய லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கட்டாயமாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ முதல் அத்தியாயத்தில் வந்து இந்த சச்சரிதம் புத்தகத்தை இயற்றது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து எழுதியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ வந்து அவர் எப்படி முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அடுத்ததா இப்போ நம்ம வந்து குருமாரை வணங்கி, அதாவது நம்ம பாபா கிட்ட அவரோட ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லையா, அது சம்மந்தமாக தான் இந்த பதிவானது அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் இந்த பதிவில் சச்சரிதம் எழுத தொடர்பான ஹேமந்த் பந்திற்கு ஏற்பட்ட இடர்பாடுகள், பாபாவின் தரிசன மகிமை, ஹேமந்த் பந்த் ஷீரடி பயணம், பாபாவின் தரிசன மகிமை, ஹேமந்த் பந்த் என்னும் பட்டம் வழங்குதல், குருவின் தேவை, ஒவ்வொருத்தருக்கும் குருவானவர் எந்த அளவுக்கு நமக்கு அவசியம் என்பதையும் இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வசந்தா அம்மா எவ்வளோ அழகாக தலைப்புகள் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, படிக்கிறதுக்கு அவ்வளோ ஏதுவாக இருக்கும். அதாவது ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு பாபாவை பற்றிய ஒரு வரலாறு எழுதணுன்ற ஒரு எண்ணம் முதல் முதல்ல அவருக்கு தோன்றதை பற்றி நம்ம முதல் அத்தியாயத்தில் பார்த்தோம். அடுத்தது பாபாவோட ஆசீர்வாதம் கட்டாயமாக வேணும். அதற்கு முன்னாடி அவருடைய மனசுக்குள்ள நாம இந்த சச்சரிதம் புத்தகம் எழுதுறதுக்கு என்ன காரணம், மக்கள் இடத்துல வந்து எடுத்து சொல்றதா இருக்கட்டும், இல்லை பாபா கிட்டேயே கூட நான் உங்களை பத்தி நான் எழுத போறேன்னு சொல்லணும்னா அதற்கு முன்னாடி நாம வந்து என்ன காரணத்தினால இந்த சச்சரிதம் எழுத வந்தோம் அப்படின்னும் போது அவர் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியப்படுத்துறாரு. இரண்டாவது அத்தியாயத்துல ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு சச்சரிதம் எழுத ஏற்பட்ட இடர்பாடுகள் என்னன்றதை நமக்கு வந்து தெரியப்படுத்துறார். இப்ப நீங்க கேட்டீங்க பாபாவின் சத்திய வாக்கு என்னன்னு. ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து நமக்கு சொல்றார், பாபாவின் அற்புதங்களை பலவற்றை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாபாவின் அற்புத லீலைகளை அனைத்தும் கேட்போரின் உள்ளத்தை பரவசத்தில் ஆழ்த்தும், பேரின்ப கிளர்ச்சியை தூண்டும். அதை நானும் அனுபவித்திருக்கின்றேன், வியந்திருக்கின்றேன், மகிழ்ந்திருக்கின்றேன். பாபாவின் அற்புதங்களை கேட்க கேட்க அவர் மீது எல்லையற்ற பக்தி உண்டாகும்.
ஈர்ப்பு உண்டாகும். அதாவது பாபாவை பற்றி அவருக்கு வந்து தெரிய வருது இல்லையா? அவருடைய அற்புதங்கள் எல்லாம் கேட்கும்போது இவ்வளோ பேரானந்தமா இருக்கே கேட்கும் போதே, இதை நாம வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறா எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு ஒரு தூண்டுதலாக வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, அடுத்த கட்டமா அவர் சொல்றாரு, பாபாவின் வரலாற்றை கேட்க கேட்க நம்மளுடைய பாவங்கள் குறையும், கர்ம வினைகள் தொடராது புறம் காட்டி ஓடுமா. அதாவது கர்ம வினைகள் குறையும் சொல்லல, நம்முடைய கர்ம வினைகள் புறம் காட்டி ஓடும் என்பதும் வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து சொல்றாரு. நிச்சயமான உண்மையும் கூடங்க அது. இந்த அளவுக்கு பாபாவின் மகிமைகளை அறிந்த ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு வந்து இன்னமும் ஒரு தடங்கள் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, பாபாவின் லீலைகளை பற்றியும் அவருடைய உபதேசங்களை பற்றியும் பல நூல்களில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, தாஸ்கனு மகாராஜா அவர்கள் வந்து பாபாவை பற்றி பக்தி பாடல்களும் வந்து இயற்றியிருக்காரு. இவ்வளவு பக்திமான்கள் வந்து பாபாவை பற்றி எல்லாருமே வந்து எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. இவங்க எல்லாரையும் தாண்டி நம்மளால எழுத முடியுமா? எண்ணங்கள் வந்து இவருக்குள்ள இருக்கு, ஆனா இதை எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு முதல்ல அவருடைய மனசுக்குள்ள ஒரு ஐயம் வந்து ஏற்படுது. சரி, எது எப்படி இருந்தாலும் பாபாவோட ஆசீர்வாதம் இருக்குன்ற பட்சத்துல எப்பேற்பட்ட இடர்பாடுகளும் வந்து தூள் தூளாக்கி நம்ம வந்து எழுத முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவருக்குள்ள வருது. எப்படியோ ஒரு வழியா வந்து அவர் மனசளவுல வந்து திடமாயிட்டார். பாபாவிடம் நம்முடைய எண்ணங்களை வந்து நம்ம எடுத்து சொல்வோம், அதன் பிறகு நம்ம அவருடைய ஆசீர்வாதத்தோடவே நம்ம இந்த செயலை வந்து தொடங்குவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டார். சரி, இப்ப நேரடியா போய் பாபாவிடம் அவரு பேசுறதுக்கு தயங்குறாரு. பாபா கூடவே இருக்கக்கூடிய மாதவராவ் தேஷ்பாண்டே வந்து அவரு தேர்ந்தெடுக்கிறார். மாதவராவ் தேஷ்பாண்டேவிடம் வந்து இவருடைய எண்ணங்களை பத்தி அவர் முதல்ல சொல்றாரு. நான் இந்த மாதிரி பாபாவை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதணும்னு நினைக்கிறேன், அதற்கு பாபாவோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி முதல்ல நீங்க வந்து பேசுங்க, பாபா கிட்ட நீங்க வந்து பேசுங்க. ஏன்னா பாபாவுடைய உற்ற நண்பரா வந்து மாதவராவ் தேஷ்பாண்டே வந்து விளங்குறாரு. அதனால வந்து நீங்க போய் பேசுங்க, அவர்கிட்ட முதல்ல சொல்லுங்க அப்படின்னு வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து மாதவராவ் தேஷ்பாண்டே கிட்ட சொல்றாரு. சரி, நான் உங்களுக்காக நான் பேசுறேன், ஏன் தேவாவை பத்தி நீங்க எழுத போறேன்னு சொல்றீங்க, அப்ப கட்டாயமா அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்றதுனால இவர் வந்து அங்க கூட்டிட்டு போறாரு. பாபாவின் அருகே சென்று, தேவா உங்களை பத்தி வாழ்க்கை வரலாறு எழுதணும் அப்படின்னு சொல்லி ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்னு பாபா கிட்ட வந்து அப்படின்னு பாபா கிட்ட வந்து சொன்னதும் பாபா வந்து வாய் இப்படி எடுக்கிறாரு. பேசணும்னு எடுக்கும் போது மாதவராவ் அவர்கள் வந்து சொல்றாரு, நானே ஒரு ஏழை பக்ரி, என்னை பற்றி எழுதுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க தேவா. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். நீங்க எப்பேற்பட்ட ஒரு மகான், கருணையின் கடல். உங்களை பற்றி எழுதுறதுக்கு நாங்களாம் பாக்கியம் செய்திருக்கணும், உங்களை பற்றி பேசுறதுக்கே நாங்கள் பாக்கியம் செய்திருக்கணும். அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கொடுத்து அவரை நல்லபடியா எழுத சொல்லி நீங்க ஆசீர்வாதம் கொடுங்க பாபா அப்படின்னு வந்து மாதவராவ் அவர்கள் வந்து பாபா கிட்ட கேட்கிறார். இவர் அணுகிற முறையை கேட்டதுமே பாபாவுக்கு வந்து உள்ள மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷத்தோட ஹேமந்த் பந்த் அவர்களை வர சொல்றாரு. பக்கத்துல போய் நின்னதும் பாபாவுடைய திருக்கரங்களால அவரை தொட்டு ஆசீர்வாதம் செய்து பாபா வந்து உதி வச்சுட்டு, நீ தொடங்கிய இந்த வேலையானது அற்புதமான முறையில நடந்து முடியும், என்னுடைய ஆசிகள் நிச்சயமா உனக்கு எப்போதும் உண்டு, நீ நல்லபடியா வந்து எல்லா தகவலையும் சேகரித்து கொண்டு வா அப்படின்ற மாதிரி பாபா வந்து ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு ஆசி வழங்கியாச்சு. ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாபா கிட்ட இருந்து இப்படி ஒரு அணுகுமுறையில வந்து எல்லாருக்கும் டக்குன்னு கிடைச்சிடாது. அதனால பாபாவோட ஆசீர்வாதம் கிடைச்சது ரொம்ப மன நிம்மதி, சந்தோஷத்தோட எல்லா தகவலையும் அவர் சேகரிக்கிறதுக்காக வேண்டி கிளம்பியாச்சு. ஹேமந்த் பந்த் அவர்கள் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் பாபா வந்து மாதவராவிடம் சொல்றார், என்னன்னா, பாபா சர்வமும் அறிஞ்சவர், இப்படி வருவாரு, நம்மிடம் ஆசி கேட்பாருன்னு அவருக்கு தெரியாமலா இருக்கும். அதனால பாபா வந்து சொல்றாரு, ஹேமந்த் பந்த் வந்து ஒரு புறக்கருவியே, அவரின் மூலமாக நானே அவரை ஒரு கருவியாக கொண்டு என்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதுவேன் அப்படின்னு வந்து மாதவராவிடம் வந்து பாபா சொல்றாரு. சர்வமும் அறிந்தவரே எல்லா விதமான தூண்டுதலுக்குமே காரணமாக இருக்கிறார். இப்போ ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு வந்து எழுதுறதுக்கான ஒரு நல்ல ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. அதே சமயம் ஹேமந்த் பந்திடம் ஒரு துளி அகங்காரம் கூட இருக்கக்கூடாது. அகங்காரம் என்ற ஒன்று இருந்தால் அம்மனிதன் வாழ்க்கையில் முன்னேற மாட்டான். ஹேமந்த் பந்திடம் இருக்கக்கூடிய அகங்காரமானது முழுமையாக அழியின்ற பட்சத்துல அவனுள் இருந்து என்னுடைய வாழ்க்கை வரலாறை நானே என் கைப்பட எழுதுவேன், அதே சமயம் அவங்களுடைய குடும்பத்தையும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு வந்து பாபா சத்தியவாக்கா இங்க கொடுக்குறாரு. இப்போ அடுத்த கட்டமா இரண்டாவது அத்தியாயத்திலேயே உங்களுக்கு ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு நடந்த அற்புதம் தான் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தபோல்கர் என்றவருக்கு ஹேமந்த் பந்த் என்ற பெயரை பாபா அவருக்கு சூட்டியதற்கான காரணம் என்ன என்பதையும் இந்த பதிவுல வந்து நம்ம அப்படியே தெரிஞ்சுப்போம். ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு வந்து இரண்டு நண்பர்கள். ஒருத்தருடைய பேர் வந்து கஹா சாஹிப், இன்னொருத்தர் பேர் வந்து நானா சாஹிப். இவங்க ரெண்டு பேருமே பாபாவை பத்தி எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க ஹேமந்த் பந்திடம். நீ வந்து ஒரு முறை கட்டாயமா ஷீரடிக்கு போயிட்டு வரணும், பாபாவோட ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமா வேணும், நீ ஒரு முறை ஷீரடிக்கு போயிட்டு வான்னு. இவங்க ரெ- இவங்க ரெண்டு பேருமே உற்ற நண்பர்கள் இல்லையா, அதனால வந்து நீ பாபா ஒரு முறை போய் அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்னு எப்பவுமே சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணம் ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து ஷீரடிக்கு சென்று பாபாவோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கான ஒரு நேரமும் வரல, இவருக்கும் அந்த அளவுக்கு மனசு வரல. பாபா கிட்ட முத முதல்ல போறதுக்கு அவருக்கும் மனசு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அதாவது ஹேமந்த் பந்த் அவர்களுடைய நெருங்கிய நண்பருடைய மகனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல இருக்கு. குழந்தைக்கு வந்து நல்ல ஜுரம், நல்ல காய்ச்சல் வந்து இருக்கிறதுனால அவர் வந்து எந்த நேரமும் பாபாவே வணங்கிட்டு இருக்கிறாரு. அதாவது குழந்தையோட அப்பா எந்த நேரமும் பாபாவை வணங்கிட்டு இருக்காரு, பாபாவோட உதி வச்சுக்கிட்டு இருக்காரு, பாபாவோட போட்டோவை குழந்தையோட தலைமாட்டில் வச்சிருக்காரு. பாபா எப்படியாவது என் குழந்தைக்கு சீக்கிரம் சரி பண்ணிடுங்க அப்படின்னு வந்து எந்த நேரமும் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் ஹேமந்த் பந்த் அவர்கள் பார்க்குறாரு. நீ என்னதான் பாபா பாபான்னு உருகி உருகி வேண்டுனாலும் உன் குழந்தை என்ன சீக்கிரமா சரியாகுதா, அவனுக்கு இன்னும் சரியாகவே இல்லை பாரு, இப்படி இருக்கக்கூடிய ஒரு குருவை போய் என்னை வழிபாடு செய்ய சொல்றியே, என்னை போய் அவரை பார்த்துட்டு வான்னு சொல்றீங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் இவருக்குள்ள இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு குருவை பார்க்கறதுக்கு நான் ஏன் ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆனால் ஒன்றை கொடுப்பதற்கும் தடுப்பதற்கும் அவன் ஒருவனால் மட்டுமே முடியும் போது பாபா இவரை அழைத்து இவர் இவருக்கான ஆசைகளை வழங்கணும்னு அவர் நினைச்சிட்டாருன்னும் போது இவரை இப்ப ஷீரடிக்கு அழைக்கிறார். எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இவருடைய நண்பர் வந்து நான் உன்னை எத்தனை முறை ஷீரடிக்கு போய் பாபாவோட ஆசை வாங்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ ஏன் போக மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி இவரோட நண்பருக்கும் இவருக்கும் பெரிய வாக்குவாதமே நடைபெறுது. அதுல முடிவா அவருடைய நண்பர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து நான் உனக்கு டிக்கெட்லாம் போட்டுட்டேன், நீ
நீ ட்ரெயின் ஏறிப்போ, நான் சொல்லக்கூடிய இடத்துல நீ இறங்கி அங்கேருந்து நீ ஷீரடிக்கு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு வந்து அவர் நண்பர் வந்து இவருக்கு சொல்லி, நீ கட்டாயமாக ஷீரடிக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் ட்ரெயின் ஏற்றி விட்டாச்சு. இப்போ இவருக்கு வந்து முன்ன பின்ன இது வரைக்கும் ஷீரடி போனதில்லை. இவருக்கு வந்து சரியாக புரியல. தான் நண்பன் சொன்னது போலவே நம்ம வந்து அந்த ஸ்டேஷனில் இறங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு பெரியவர் வரார். வந்து நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறார். நான் இந்த மாதிரி இந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கே தான் நான் ஷீரடிக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீ சொல்லக்கூடிய இடத்துல இறங்குனா கண்டிப்பாக நீ ஷீரடி போக முடியாது, நீ வருகின்ற இந்த ஸ்டேஷன்லேயே வந்து இறங்கி இங்கேருந்து நீ போனால் மட்டும்தான் நீ ஷீரடிக்கு போக முடியும் அப்படின்னு பக்ரியாக வந்தவர் சாயப்பா தான். முத முதல்ல ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு காட்சி கொடுத்தது பாபா. இப்படி ட்ரெயினில் வந்து தான் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. இது போன்ற பல
பல பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும். ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நிச்சயமா பாபா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து ஷீரடிக்கு அழைக்கிறதே அவர்தான்ற பட்சத்துல நாம எங்கேயும் தவிச்சு நிக்க கூடாதுன்னு அவரே வந்து இந்த பெரிய ஒரு ரூபத்துல வந்து சொல்றாரு. நீ வருகிற ஸ்டேஷன்லேயே இறங்கி அங்கிருந்து நீ ஷீரடிக்கு போனா மட்டும்தான் உன்னால போக முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதன்படியே இவர் அங்க இறங்கி ஷீரடிக்கு போறாரு. அதன் பிறகுதான் இவருக்கு தெரியுது, அவர் நண்பர் சொன்ன ஸ்டேஷன் படி இறங்கியிருந்தா நிச்சயமா அவர் ஷீரடிக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவ்வளவு விஷயமும் இவருக்கு நடந்த அற்புதத்தை தான் வந்து இரண்டாவது அத்தியாயத்துல இவர் சொல்றாரு. அதன்படிதான் இவர் ஷீரடிக்கு போய் அழகா சேர்றாரு. அங்க போனதும் பாபாவை பார்க்கற ரொம்ப ஆர்வமா இருக்கார். முதல் முறையா அவர் பாபாவை பார்க்க போறாரு. ரொம்ப ஆர்வத்தோட பாபாவை பார்க்கறதுக்காக மசூதிக்கு போறாரு. இப்போ இந்த இடம் வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கும், நான் சொல்றேன் கேளுங்க. பாபாவை தரிசித்த ஹேமந்த் பந்த் அவர் பாதத்தில் விழுந்த அந்த தருணத்தில் என் உடலெங்கும் சிலிர்த்து போனது. கண்ணீரில் என் விழிகள் நனைந்தன. உடல் நடுங்கியது. அத்தருணத்தில் எல்லையில்லா பேரானந்தம் நான் அனுபவித்தேன். இப்படி ஒரு அற்புதமான ஒரு அந்த ஒரு நொடி நமக்கு கிடைக்காதா? பாபாவை நேரில் பார்த்து அவரோட அவரோட ஆசையை நம்ம வாங்க மாட்டோமா? நினைக்காத மக்களே இருக்க மாட்டோம். அப்படி முதல் முறையா பாபாவை போய் ஹேமந்த் பந்த் அவர்கள் பார்க்கறாரு. அந்த ஒரு நிமிடம் எவ்வளவு உணர்ச்சி தக்கதா இருக்கு பாருங்க. பாபாவை தரிசித்த அந்த ஒரு நிமிடம் ஹேமந்த் பந்தோடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளாகவும் அந்த ஒரு தருணத்தையும் அவர் வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதோட அவரோட கர்ம வினைகள் அனைத்தும் வந்து குறைந்து போனதாகவும் பாபாவின் அணுகுமுறையையும் அவரோட ஆசீர்வாதங்களை நினைச்சு அவர் வந்து மகிழ்ந்துகிட்டே இருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு மகானா இருக்கிறாரு, இவரை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, இப்பேற்பட்ட ஒரு குருவை வந்து நம்ம தப்பா நினைச்சிட்டோமே மனசுக்குள்ள ரொம்பவே அவர் வருத்தப்படுறாரு. அதே சமயம் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாகவும் முதல் முதல்ல பாபாவை பார்த்த அந்த தருணத்தை என்னால வந்து விவரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி கலந்த ஒரு நாளாகவும் என்னுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருக்கு அப்படின்றத ரொம்ப அற்புதமான முறையில ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து இரண்டாவது அத்தியாயத்துல அவரோட முதல் அற்புதமா வந்து இதை பகிர்ந்திருக்கார். இரண்டாவது அற்புதமா வந்து அவருக்கு எப்படி ஹேமந்த் பந்த் என்ற பெயர் வந்து பாபா சூட்டினாரு அப்படின்னு பார்ப்போம்.
ஒரு முறை வாதாவில், அதாவது பாபா வந்து அவரோட மசூதியில இருக்காரு, அதை தாண்டி கொஞ்சம் தூரத்துல வாதாவில் வந்து பாலா சாஹிப் அதுக்கப்புறம் வந்து ஹேமந்த் பந்த் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு விவாதம் மாதிரி செய்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு குரு என்பவர் வாழ்க்கையில தேவையா நமக்கு அப்படின்ற ஒரு விவாதம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. பாலா சாஹிப் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமா எல்லாருடைய வாழ்க்கையிலும் குரு என்பவர் வேணும் அப்படின்னு மாதிரி அவருடைய விவாதம் இருக்கு. ஹேமந்த் பந்த் சொல்றாரு, குரு என்பவர் நம்மளோட வாழ்க்கையில வந்துட்டா நமக்கு வந்து சுதந்திரமே இருக்காது, ஒரு கட்டுக்குள்ளவே நம்மளுடைய வாழ்க்கை போற மாதிரி இருக்கும், எல்லாமே அவரை நம்பியே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால நம்மளால சுதந்திரமா வாழ முடியாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமான விவாதம் வந்து ரொம்ப காரசாரமா போய்கிட்டு இருக்கு. அவங்க பேசுறது பாபாவுக்கு வந்து இங்க இருந்து கேக்குது, சத்தம் மட்டும் கேக்குது. ஒரு வழியா அந்த விவாதம் எல்லாம் முடிஞ்சதும் பாபாவை பாக்குறதுக்கு வராங்க. அப்போ வந்து பாபா சொல்றாரு,
நீங்கள் ரெண்டு பேர் பேசினதும் நான் அறிவேன், ஆனால் ரொம்ப திறமையாக வாதாடுறாரு நம்ம ஹேமந்த் பந்த் அவர்கள் அப்படின்னு வந்து பாபா சொல்வார். இந்த ஹேமந்த் பந்த்ன்ற பேர் அந்த நேரத்தில் தான் பாபா அவருக்கு சூட்டுறார். அவருடைய பேச்சு திறமையை பார்க்கும்போது யாதவ அரசர்களாகிய ராம்தேவ் மகாதேவ் என்பவர்களுடைய ஒரு புகழ்பெற்ற மந்திரி இப்படி தான் ரொம்ப தலை சிறந்து பேசுவார். அதை போன்ற தன்னுடைய பேச்சில் ரொம்ப திறமையோடு இருக்கக்கூடிய இவருக்கு, அதாவது தபோல்கர் என்றும் பெயரோடு இருக்கிற அவருக்கு ஹேமந்த் பந்த் என்ற பெயரை வந்து நான் சூட்டுறேன். இந்த பேர் அவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அவருடைய பேச்சு திறமைக்கும் அவருடைய அறிவுக்கும் இந்த பேர் வந்து நான் வைக்கிறேன் அப்படின்னு பாபா சூட்டுவார். அதே சமயம் பாபா சொல்வார், ஒருத்தருக்கு கட்டாயமாக குரு என்பவர் நிச்சயமாக தேவை. அவருடைய வாழ்க்கை முறைக்கு ஒரு குரு என்பவர் இருந்தால் இன்னும் அவர் சிறப்போடு அவர் வந்து அவரோட வாழ்க்கையை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் போகாத ஒரு ஊருக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, அது ஒரு காட்டு வழி பாதைன்னும் போது நீங்கள் தனித்து போகிறதுக்கும் உங்கள் கூட ஒருத்தர் ஒரு பேச்சு துணையாகவோ இல்லை உங்கள் துணையாகவே ஒருத்தர் வராருன்னும் போது உங்களுக்கு வந்து கூடுதல் ஒரு சக்தி பிறக்கும். அதே போன்று தான் உங்களுடைய இந்த சம்சாரம் என்ற ஆழ்கடலை நீங்கள் கடக்கணும் அப்படின்னும் போது குரு என்பவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் செல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை எட்ட முடியும் அப்படின்னு வந்து பாபா எல்லோருக்கும் எடுத்து சொல்வார். அதன் மூலமாகவே குரு என்பவர் நம்மளோட வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியம், முக்கியத்துவம் என்பதை வந்து எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, ஹேமந்த் பந்த் உள்பட.
அதாவது ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு பாபாவே வந்து வழிகாட்டிய ஒரு அற்புதமும் பார்த்திருப்போம். அதே சமயம் குருவின் அவசியம் எந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில தேவைன்றதையும் வந்து பாபாவே வந்து நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். இதை விட நமக்கு வேற என்ன பாக்கியம் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குல்லங்க. இந்த இரண்டாவது அத்தியாயம் முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததா, அதாவது நம்ம அடுத்த வாரம் வந்து மூன்றாவது அத்தியாயம் பார்க்க போறோம். சரி, இப்போ நாம வந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன கேள்வி அப்படின்னா, ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு எழுதணும்னு முடிவெடுத்தாச்சா, பாபா கிட்ட போய் ஆசி வழங்கணும்னு போறார். ஆனா அவர் நேரடியாக போய் பாபா கிட்ட பேசினாரா? கிடையாது. ஒருத்தருடைய உதவியோட தான் பாபா கிட்ட வந்து அணுகிறார். அந்த ஒருத்தர் யார், அவருடைய பெயர் என்ன என்றதை நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து தெரிவிக்கணும். பார்க்கலாங்க எந்த அளவுக்கு அத்தியாயத்தை முழுமையா கவனத்தோட கேட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. சரிங்க, அடுத்த வாரம் மூன்றாவது அத்தியாயத்துல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். ஓம் சாய்ராம்.